காடுகள் தோப்புகளாக இருந்த இடமெல்லாம் தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகளாக உயர்ந்து நிற்கின்றன. இதன் காரணமாக வனத்தையும் வயல்வெளிகளையும் நம்பியிருந்த பறவைகள் இரை தேடி நகர்ப்புறங்களை நோக்கி சிறகடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அவ்வாறு வரும்போது மின்கம்பிகள் உரசி உயிரிழப்பதும் சாலை விபத்துகளில் சிக்கி வனப்பறவைகள் காயமடைவதும் வாடிக்கையாகிவிட்டது. இதுபோன்ற பறவைகளுக்கு கோவை மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் இயங்கி வரும் பறவைகள் மறுவாழ்வு நடுவம் புத்துயிர் அளிக்கிறது. காயமடைந்த அல்லது ஆதரவற்று விடப்பட்ட பறவைகளை மீட்கும் ஆர்வலர்கள் அவற்றை மறுவாழ்வு நடுவத்தில் ஒப்படைக்கின்றனர். அத்தகைய பறவைகளுக்கு உரிய சிகிச்சை அளித்து குணமடையும் வரையில் பராமரித்து பின்னர் வனப்பகுதிக்குள் வனத்துறையினர் விடுகின்றனர். அதே நேரத்தில் வலியில் துடிக்கும் பறவைகளை நீண்ட தொலைவில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிப்பது அறைகூவல் மிகுந்த பணியாக இருந்தது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் கோவை பறவைகள் மறுவாழ்வு நடுவத்திலேயே 9 லட்சம் ரூபாய் செலவில் ஊடுகதிர் கருவி ஒன்று நிறுவப்பட்டுள்ளது.
இங்கே வந்து நாங்கள் அனிமல் ரெஸ்கியூஸ்ங்கிற ஆர்கனைசேஷன் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்க்கு அசிஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இங்கே மெயினாக வந்து பறவைகளுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ், அடிபட்டு வரக்கூடிய பறவைகள், டிசீஸ்டு பேர்ட்ஸு, அப்புறம் வந்து தாய் பறவை இழந்து இருக்கக்கூடிய அந்த குஞ்சு பறவைகளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் மெயினாக என்னென்னா, இந்த மாதிரி இன்ஜூர்ட் பேர்ட்ஸ் வரும்போது அதில் ஃப்ராக்சர்ஸ் அதிகமாக இருக்கும். பொதுவாக வெளியே இந்த மாதிரி வரக்கூடிய பறவைகளை வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்ரே சென்டர்ஸ்க்கு கொண்டு போய் அங்கேருந்து எக்ஸ்ரேஸ் எடுத்து அதுக்கப்புறமா ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மயில், ஆசிய கோயல், ரோஜா வளையம் கொண்ட கிளிகள், வௌவால்கள், கொட்டகை ஆந்தைகள் போன்ற பல்வேறு பறவைகளுக்கு இங்கு மறுவாழ்வு அளிக்கப்படுகின்றன. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பறவைகள் மறுவாழ்வு நடுவத்தை பார்வையிட மாணவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர்.
அடிப்பட்ட பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு இங்கே எக்ஸ்ரே பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க சார். அதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சின்ன போன் கிராக்காக இருந்தால் கூட அதை எக்ஸாமின் பண்ணி நம்ம forest department, Coimbatore forest department வந்து ஒர்க் பண்ணி இங்கே வந்து லைக் அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க சார். ஒரு சின்ன இது லைக் போன் கிராக் வந்து ஹியூமன்ஸ்க்கு வந்து தெரியும், பட் பேர்ட்ஸ்க்கு தெரியாது. ஸோ அதே எவ்வளோ நல்லா கிளியராக எக்ஸாமின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டெக்னாலஜியோட ஹெல்ப் கொலாபரேட் பண்ணி இதை கொண்டு வந்திருக்காங்க சார்.
பறவைகள், மரங்கள், சுற்றுச்சூழல் இவை யாவும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. பறவைகளை காப்பது இந்த பூமி பந்தை காப்பதற்கு ஒப்பானது என்பதற்கு இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது.